அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 5ஆம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் நிறைந்த நன்மையும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது சில சிக்கல்களும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பெருவாரியான கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பதால் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரமாக சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் அற்புதமான வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று சொல்லக்கூடிய பலவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமாக உறுதியாக அமையும். ஏனென்றால் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உறுதியாகவே அதிகாரமும் ஆளுமையும் கிடைப்பதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த வேளையில் உச்சம் பெற்ற அமைப்பில் முழுமையாக இந்த வாரம் முழுவதும் வலம் வருவதால் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனி 5இல் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் வலம் வருவது உறுதியாகவே சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் 6, 7, 8 என பல இடங்களில் சந்திரன் வலம் வரப் போகிறார். சந்திரன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறுகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வேளையில் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் இருக்கும் போது சாதகமற்ற அமைப்பில் எந்தெந்த கிரகநிலைகள் இருக்கிறது என்று பார்த்தால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். சுகஸ்தானமாகிய 4இல் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாக உறுதியாக பார்க்க முடியாது. எனவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது.
இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான அமைப்பில் இருப்பது விரயஸ்தானத்தில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நன்மை நிறைந்த அமைப்பு என்றாலும் எதிர்பாராத பல விரயங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அங்கு உஷ்ண கிரகமான சூரியன் இருக்கிறார். வித்யா கரகரான புதனும் வக்ரம் பெற்றிருக்கிறார். பல கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து விரயத்தை வலுப்படுத்துவதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சில பணிகளை எளிதில் முடிக்க வேண்டிய சூழலில் அதிகமாக அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பில் சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த தேவையற்ற வாக்குவாதங்கள் விலகும். தேவையற்ற கருத்து மோதல்கள் விலகுவதால் மன வருத்தம், பல்வேறு வகையான சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் பரிவிதமாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அடுத்தடுத்து நல்ல காரியங்களும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் காரிய தடைகள் விலகுவதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக கைகூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகும். உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் உறுதியாகவே அந்த சூழ்ச்சியிலிருந்து மீண்டு வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் விருச்சக ராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி அதிரடியாகவே உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் விரும்பியபடியே சாதகமாக கைகூடும் தருணமாக அமைகிறது. இடைத்தரகர்களால் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரமும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் புகழ்பெற்ற கலைத்துறையில் சாதனை புரிந்தவர்களை எண்ணி பாருங்கள். அவர்களுடைய திறமையை எண்ணி பார்ப்பதற்கு முன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்தார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் எப்படி வளர்ச்சியை பெற்றார்கள் என்று தெரிந்து கொண்டாலே போதும். அவர்களை விட அதிக திறமை கொண்ட உங்களால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் கனகச்சிதமாக, தெளிவாக, துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமைகிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை இந்த தருணத்தில் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை உருவாக்க முடியும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும் தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் எப்படி வளர்ச்சி கிடைக்கிறதோ அதே போன்றுதான் விவசாய துறையிலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய முடிவுகளை சிறப்பான முறையில் இருப்பதோடு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சி காணும் சிறப்பான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து நிச்சயமாக அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை முறியடித்து மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்தை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.